செந்தில் பாலாஜி 2011-16 ஏடிஎம்கேல டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டரா இருக்கிறச்ச டிரைவர்ஸ் அண்ட் கண்டக்டர்ஸ் அந்த பணிகளுக்கு வேலை வாங்கி தருவதாக கூறி பணம் பெற்றுக்கொண்டு ஏமாற்றி விட்டார். இடி உள்ள வந்தாங்க. ஏன்னா இவருடைய அக்கௌண்ட்ல நிறைய குரோர்ஸ்ல வந்து பணம் உள்ள வந்திருக்கு. 61 தடவை இவருடைய பெயில் பெட்டிஷன்லாம் தமிழ்நாடு முதன்மை அமர்வு நீதிமன்றம் அங்க டிஸ்மிஸ் பண்ணிருக்காங்க. காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் இவர் வெளியில வர வரைக்கும் அந்த அளவுக்கு திமுக தொண்டர்கள் புழல் சிறை வாசல்ல இவருக்காக காத்திருந்து இவர் வெளியில வரும் பொழுது அவருக்கு மாலை மரியாதை எல்லாம் சூட்டி வரவேற்றிருக்காங்க. ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ஆபீஸ்க்கு இவர் போய் கையெழுத்து போடணும், விசாரணைக்கு ஒத்துழைப்பு தர வேண்டும், சாட்சியங்களை கலைக்க கூடாது, ரூபாய் 25 லட்சத்திற்கு 2 பேர் இவருக்கு ஜாமீன் கொடுக்கறதுக்கு உத்தரவாதங்கள் கொடுக்க வேண்டும். திமுக இவருக்கு அமைச்சர் பதவின்னு கொடுத்தால் அவங்க வானதி சீனிவாசன் சொல்றது இவர் தடைகளை அந்த மாதிரி சாட்சியங்களை கலைப்பதற்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு, சான்சஸ் இருக்கு. தமிழக முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் நீதிபதியாக இருந்த இவருக்கு சோ மெனி டைம் பெயில் எல்லாம் கேன்சல் பண்ண அந்த அல்லி அவங்க முந்தா நேத்தி தமிழக முதன்மை அமர்வு நீதிமன்றத்திலிருந்து மாற்றப்பட்டு ஹைகோர்ட்ல ரிஜிஸ்ட்ராரா பதவியேற்று பெயில் கொடுத்ததுனால இவங்க கொண்டாடுறதுல எந்த விதத்திலும் இது இல்லை. இவர் வந்து அக்யூஸ்ட் இல்லையா? நோ, சுப்ரீம் கோர்ட் அந்த மாதிரி சொல்லவில்லை.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு Ravishankar அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம். வணக்கம். அவரையோ
நல்லா இருக்கேன் ஜி, நீங்க நல்லா இருக்கீங்களா ஜி?
நல்லா இருக்குங்க, நல்லா இருக்கு. நாரதர் டிவி நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள்.
திமுகவின் தியாக சுடர், தியாக செம்மல் 471 நாட்கள் வந்து சிறைவாசம் அனுபவித்து இப்போது வந்து ஜாமீனில் வெளிவந்து இருக்கிறார் செந்தில் பாலாஜி அவர்கள். அவருக்கு வந்து அடுத்து அமைச்சர் பதவி கிடைக்குமா அப்படின்லாம் சொல்லப்படுகிறது. இதெல்லாம் நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க? அவர் 471 நாட்களை வந்து சிறையில் கழித்து வெளியே வந்து இருக்கிறார். அந்த சிறை அனுபவங்கள், அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஜாமீனில் என்னென்ன நிபந்தனைகள்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அவர் வந்து அமைச்சராக்கப்படுவாரா, இதுல இந்த செய்திகள்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார், இவருக்கு வந்து வியாழக்கிழமை ராத்திரி 7:10 மணிக்கு வெளியில வந்திருக்காரு சார். இது வந்து எல்லாருக்குமே தெரியும் இந்த கேஸ் என்ன அப்படின்னு. செந்தில் பாலாஜி 2011-16 நான் சுருக்கமாக அதை சொல்லிடுறேன். 2011-16 ஏடிஎம்கேல டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டரா இருக்கிறச்ச டிரைவர்ஸ் அண்ட் கண்டக்டர்ஸ் அந்த பணிகளுக்கு வேலை வாங்கி தருவதாக கூறி பணம் பெற்றுக்கொண்டு ஆனால் வேலை வாங்கி தராமல் ஏமாற்றி விட்டார் அப்படின்னு இதுதான் குற்றச்சாட்டு. இது அப்புறம் சிபிசிஐடிக்கும் போய் சிபிசிஐடியில் அவங்க மேலே ஆக்ஷனும் இது பண்ணாங்க. அது சம்பந்தமா அதுக்கப்புறம் இடி உள்ள வந்தாங்க. ஏன்னா இவருடைய அக்கௌண்ட்ல நிறைய குரோர்ஸ்ல வந்து பணம் உள்ள வந்திருக்கு. Or rather I can say 1.5 crores. இது என்ன எப்படி வந்ததுன்னு கேட்டால் இது வந்து சுப்ரீம் கோர்ட் அவங்க ஜட்ஜ்மெண்ட் இதில் ரெஃபர் பண்ணிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தால் இவர் வந்து இது வந்து எனக்கு நான் எம்எல்ஏவாக இருக்கும்போது கிடைத்த சம்பளம், அது மட்டும் இல்லாமல் விவசாயம் மூலம் வந்த வருமானம் அப்படின்னு சொல்லிருக்கார். இதை என்னோட அக்கௌண்ட்டுக்கு வந்திருக்குன்னு. ஸோ இதெல்லாம் வச்சு இவங்க அரெஸ்ட் பண்ணியாச்சு. ஆனால் இவர் வந்து ஏடிஎம்கேல வந்து அவர் இருக்கும் பொழுது, மினிஸ்டரா இருக்கும்பொழுது, அவர் எம்எல்ஏவாக இருக்கும்போது, அப்போ இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் சீஃப் மினிஸ்டர் ஒரு எலெக்ஷன் கேம்பெயின்ல அந்த அளவுக்கு கரூர்ல எலெக்ஷன் கேம்பெயின் பண்ணும்பொழுது செந்தில் பாலாஜிக்கு அகைன்ஸ்டா அப்படி பேசியிருக்கார். இந்த 2018-19 எலெக்ஷன் போது அவ்வளவு கண்டனத்தை இது பண்றார், இவர் மேல இப்படி ஒரு ஊழல் குற்றச்சாட்டு அது இதுன்னு. ஆனால் அதே செந்தில் பாலாஜியை மறுபடியும் இவங்க இந்த 2021 எலெக்ஷன் போது அசம்பிளி எலெக்ஷன் டிஎம்கேக்குள்ள அவரை சேர்த்துட்டு தென் அவர் ஜெயிச்சதுக்கு அப்புறம் அவருக்கு மறுபடியும் டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர் பதவியும் கொடுத்துட்டாங்க. இவரை அரெஸ்ட் பண்ணும்பொழுது இவருக்கு அந்த அளவுக்கு டிஎம்கேல இருக்க எல்லா லீடர்ஸும் இவர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி இவருக்கு பைபாஸ் சர்ஜரி பண்ணாங்க. அந்த பண்ணும்போது அந்த அளவுக்கு சப்போர்ட்டிவா இருந்தாங்க. தென் ஜெயில இது பண்ற மாத்தி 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 இவர் வந்து பெட்டிஷன் கொடுத்தாரு, பெயில் அது இதுன்னு. 61 தடவை இவருடைய பெயில் பெட்டிஷன்லாம் தமிழ்நாடு முதன்மை அமர்வு நீதிமன்றம் அங்க டிஸ்மிஸ் பண்ணிருக்காங்க, ஹைகோர்ட்டும் டிஸ்மிஸ் பண்ணிருக்காங்க. கடைசியா சுப்ரீம் கோர்ட்ல போய் இவர் மனு கொடுத்துருக்கார். சுப்ரீம் கோர்ட்லயும் இது ஆகஸ்ட் மாதம் 12ஆம் தேதி அவன் இது பண்ணிட்டு ஜட்ஜ்மெண்ட்டை டிஃபர் பண்ணாங்க, பெயில் ஜட்ஜ்மெண்ட்டை. அதுக்கப்புறம் இந்த பெயில் ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. இந்த பெயில் ஜட்ஜ்மெண்ட்டு, அந்த பெயில் ஜட்ஜ்மெண்ட் பிரகாரம் போன வியாழக்கிழமை இவரை ரிலீஸ் பண்ணிருக்காங்க. வியாழக்கிழமை மாலை 7:10 மணிக்கு புழல் சிறையிலிருந்து இவர் வெளிவருகிறார். காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் இவர் வெளியில வர வரைக்கும் அந்த அளவுக்கு திமுக தொண்டர்கள் புழல் சிறை வாசல்ல இவருக்காக காத்திருந்து 7:10 மணிக்கு மேல சாயங்காலம் இவர் வெளியில வரும் பொழுது அவருக்கு மாலை மரியாதை எல்லாம் சூட்டி வரவேற்றிருக்காங்க. கரூர்ல திமுக தொண்டர்கள் பட்டாசு வெடித்து அந்த ஆர்ப்பாட்டம் பண்ணிருக்காங்க, இனிப்பெல்லாம் வழங்கியிருக்காங்க, வழங்கி கொண்டாடி இருக்காங்க. தென் இவரை வரவேற்கிறதுக்கு திமுக அமைப்பு செயலாளர் RS பாரதியும் மற்றும் சில திமுக நிர்வாகிகள் டைரக்டா அங்க ஜெயிலுக்கே போயிருக்காங்க. புழல் சிறைக்கு போய் இவரை ரிசீவ் பண்ணிருக்காங்க. சரி, இதுதான் நடந்து முடிஞ்சது. இதுல இவங்க என்ன சொல்றாங்க, ஜாமீன் காலத்துல இவங்க இது கொடுத்துருக்காங்க. அதாவது என்னென்ன நிபந்தனைகள், ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ஆபீஸ்க்கு இவர் போய் கையெழுத்து போடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது நிபந்தனை, விசாரணைக்கு ஒத்துழைப்பு தர வேண்டும் அப்படின்னு. மூன்றாவது நிபந்தனை, சாட்சியங்களை கலைக்க கூடாது அப்படின்னு சொல்லிருக்காங்க. நாலாவது நிபந்தனை, ரூபாய் 25 லட்சத்திற்கு 2 பேர் இவருக்கு ஜாமீன் கொடுக்கறதுக்கு உத்தரவாதங்கள் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிருக்கார். அதே சமயத்துல சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிருக்காங்க, வழக்கம் போலதான் என்ன சொல்லிருக்காங்க, இவர் அமைச்சராக பொறுப்பேற்பதற்கு சட்ட ரீதியாக தடை ஏதும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. சோ இவர் அமைச்சரா பதவி ஏற்பார், இது முன் நிச்சயம். ஏன்னா இவங்க அந்த அளவுக்கு இவருக்கு டிஎம்கே அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்றாங்க, இவர் அமைச்சராக பதவி ஏற்பார். என்ன கொஸ்டின் வருதுன்னா, இதை வந்து பிஜேபி லீடர் வானதி சீனிவாசன் அவங்களும் இதை ரைஸ் பண்ணிருக்காங்க. இவர் வெளியில வந்துட்டாருன்னா சுப்ரீம் கோர்ட்ல அவங்க கொடுத்த ஒரு நிபந்தனை, ஒன் ஆஃப் the conditions, சாட்சியங்களை இவர் கலைக்க கூடாதுன்னு. நீங்க மறுபடியும் பதவி அமைச்சராக பதவியேற்றுக் கொண்டால், ஏன்னா சுப்ரீம் கோர்ட் சொல்லிட்டா இவர் அமைச்சராக பதவி ஏற்பதற்கு தடை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்போ திமுகல இவருக்கு அமைச்சர் பதவின்னு கொடுத்தால் அவங்க வானதி சீனிவாசன் சொல்றது, இவர் தடைகளை அந்த மாதிரி சாட்சியங்களை கலைப்பதற்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு, சான்சஸ் இருக்கு. அதனால முதலமைச்சர் இதை கூர்ந்து கவனித்து முதலமைச்சர் ஸ்டாலின் சாட்சியங்களை எதையும் கலைத்து விடாமல் பார்த்துக் கொள்ள வேண்டியதற்கு திமுகவுக்கு பொறுப்பு இருக்கிறது அப்படின்னு வானதி சீனிவாசன் பேசியிருக்காங்க. இதுல இவங்க சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிருக்காங்க, இதுல வரைவு என்ன எடுத்து இந்த ஜாமீனை இந்த உத்தரவாதங்களை எங்க வந்து ஃபைல் பண்றதுன்னு கொஞ்சம் கன்ஃபியூஷன் இருந்தது. அதுக்கப்புறம் இவருடைய சொந்தக்காரங்க 2 பேர், தியாகராஜன் ஒருத்தர், அப்புறம் சிவபிரகாசன் ஒருத்தர், இவங்க 2 பேரும் தமிழக முதன்மை அமர்வு நீதிமன்றம் அங்கேயே ஜாமீனுக்கு கேரண்டி கொடுத்தாங்க. கொடுத்த உடனே தமிழக முதன்மை அமர்வு நீதிமன்றம் இவங்களை நேற்று சாயங்காலம் ரிலீஸ் பண்ணிடுச்சு. இதில் ஒன்று இம்பார்ட்டண்ட்டாக கவனிக்கணும், நான் சும்மா ஒரு பாயிண்ட் எடுத்து சொல்றேன், அவ்வளோதான், ஓகேவா? முந்தா நேத்தி இதுவரைக்கும் தமிழக முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் நீதிபதியாக இருந்த இவருக்கு சோ மெனி டைம்ஸ் பெயில் எல்லாம் கேன்சல் பண்ண அந்த அல்லி அவங்க முந்தா நேத்தி தமிழக முதன்மை அமர்வு நீதிமன்றத்திலிருந்து மாற்றப்பட்டு ஹைகோர்ட்ல ரிஜிஸ்ட்ராரா பதவியேற்றுக் கொண்டார். இது ஒரு செய்தி கொண்டு வர உள்ள, அவ்வளவுதான். சரி, இதுல இவங்க என்ன சொல்லிருக்காங்க, அதாவது சுப்ரீம் கோர்ட் அப்சர்வேஷன்ஸ் அதுல நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, நாங்க இப்ப பெயில் கொடுக்கறதுனால இவருக்கு மேல எந்த வித பிரைமா ஃபேசி எவிடன்ஸ்லாம் இல்லைன்னு அர்த்தம் இல்லை. இவருடைய அக்கௌண்ட்ல 1.5 கோடி ரூபாய்க்கு டிரான்சாக்ஷன் வந்திருக்கு. அது ஏதுன்னு கேட்டால் இவர் என்ன சொல்றார், இது வந்து எனக்கு விவசாயம் மூலம் வந்த பணம், தென் எம்எல்ஏவாக இருக்கும்போது வந்த பணம், சம்பளம் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு அவங்க எந்த ஒரு டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸும் கொடுக்கல. அதனால இவங்க சொல்றது நம்பும்படியாக இல்லை அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் அப்சர்வ் பண்ணிருக்காங்க. ஓகேவா? ஆனால் இவங்க என்ன சொல்றாங்க சுப்ரீம் கோர்ட் அப்படின்னா, இந்த கேஸு இன்னும் எவ்வளவு நாளைக்கு போகும்னு தெரியாது, கூடிய சீக்கிரத்துல விரைவில் முடியக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி எதுவும் சான்சஸ் இல்லை. ஒரு 2000 பேருக்கு மேல குற்றவாளிகள் சேர்த்திருக்காங்க, 600 சாட்சிகளை விசாரிக்க வேண்டி இருக்கு. அந்த மாதிரி இருக்கிறச்ச இந்த ரொம்ப நாள் இழுத்துட்டு போனா வச்சுங்க, இதை வந்து இவருக்கு ஜாமீன் கொடுப்பதில் எந்தவித மாறுபட்ட கருத்தும் கிடையாது. ஏன்னா எங்களுடைய கொள்கையை என்ன அப்படின்னா, பெயிலுங்கிறது கண்டிப்பா எல்லாருக்கும் கொடுக்கணும். ஜெயில் அப்படிங்கிறது எக்ஸப்ஷனல் கேசஸ்ல தான் ஜெயிலுக்கு அவங்க போகணும். மற்றபடி நார்மல் இதில் பெயில் கொடுக்கணும். அது மட்டும் இல்லை, இவங்களுக்கு என்னென்ன கேஸ் இவர் மேல இருக்குன்னா, PMLA case, அதாவது Prevention of Money Laundering Act, then Unlawful Activities Prevention Act, அதாவது UAPA, ரொம்ப கடுமையான சட்டம், Unlawful Activities Prevention Act. So இந்த PMLA கீழே section 45(1)(2), then UAPA Unlawful Activities Prevention Act கீழே section 43D of 5 subclause 5, then Narcotic Drugs and Psychotropic Substances அப்படிங்கிறது NDPS, இதுல செக்ஷன் 37. இதெல்லாம் ரொம்ப கடுமையான நிபந்தனைகள் உள்ள சட்டம் இது. இதுல வந்து பெயில் கிடைக்கணும் அப்படின்னா ரொம்ப கடுமையான ப்ரொவிஷன்ஸ்லாம் இருக்கு. ஸோ இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ரொம்ப நாள் ஆகும், எப்போ முடியும்னு தெரியல. அதனால இவரை ஜாமீன் கொடுக்கிறோம். ஆனால் இவர் மேல ஃபர்ஸ்ட் பிரைமா ஃபேசி எவிடன்ஸ் இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது அப்படின்னு ரொம்ப இதுவா சொல்லிட்டாங்க சுப்ரீம் கோர்ட். ஓகே, ஆணித்தரமா சொல்லிட்டாங்க சுப்ரீம் கோர்ட். அதனால இவருக்கு பெயில் கொடுத்ததுனால இவங்க கொண்டாடுறதுல எந்த விதத்துல இது இல்லை. இவர் வந்து அக்யூஸ்ட் இல்லையா? நோ, சுப்ரீம் கோர்ட் அந்த மாதிரி சொல்லவில்லை. அதுதான் சொல்லணும். பெயில் எடுத்துக்கோன்னு சொல்லியாச்சு, அவ்வளவுதான். மற்றபடி இவர் மேல எவிடன்ஸ் எல்லாம் பிரைமா ஃபேசி எவிடன்ஸ் இருக்கு. இது கேஸ் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் முழு தீர்ப்பு வரும் அப்படின்னு தான் சுப்ரீம் கோர்ட் சொல்லிருக்காங்க. அதனால இதுதான் இதனுடைய சாராம்சம். இதனால இந்த பெயில் கொடுத்ததை வச்சு ரொம்ப இது பண்றதுல அர்த்தம் இல்லை. ஏன்னா இவர் குற்றவாளி இல்லை என்று சுப்ரீம் கோர்ட் கூறவில்லை.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
வணக்கம்.